தொடர்ந்து நமக்கு அந்த கமெண்ட்ஸ்லேயும் மெயில்லையும் வந்த ஒரு விஷயம் என்னென்னா, பிரபல youtuber harsha sai பற்றி நீங்கள் ஏன் பேசலை, பேசியிருக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு பக்கம் harsha sai மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று, ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அவருக்கான ஆதரவு குறைவே இல்லை. வந்து அந்த ஆதரவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தபொழுது ஓகே, அந்த ஆதரவு அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் நடக்குது நம்ம பார்ப்போம், இந்த கேஸ் எப்படி போகுது அப்படின்னு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். குறிப்பாக harsha sai தெரியும் உங்களுக்கு வந்து, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அத்தனை மொழிகளிலும் வந்து ஒரு யூடியூபர். குறிப்பாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு முக்கியமான யூடியூப் சேனல் வந்து. அதில் முக்கியமாக என்னென்னா, பல பேருக்கு பல விதங்களில் அவர் உதவி செய்கிறார். அந்த உதவி செய்வதை வீடியோவாக எடுத்து அதில் வர வருமானத்தை மறுபடியும் உதவி உதவி செய்கிறார், அதையும் வீடியோ எடுக்கிறார். இதுதான் என்ன சொல்கிறாங்க இவங்க, அந்த உதவி பெற்றவர்கள், அப்புறம் அதை பார்க்குறவங்க எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இவர் மேலே வந்து ஆகாதவங்க, காண்டானவங்க, பொறாமை பிடிச்சவங்க, எதிரிகள், இவங்க சேர்ந்து திட்டமிட்டு இவரை சிக்க வைக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் ஒரு பக்கம் இருக்கு. நீங்கள் ஆல்ரெடி இந்த விஷயத்தை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்னா, harsha sai மீது ஒரு இளம் பெண், ஒரு பிக் பாஸில் நடிகையாக இருந்த அவங்க வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. முன்வைத்தது மட்டும் இல்லாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ harsha sai அவங்க ஃபேமிலி வந்து தலைமறைவு இப்போ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும். சரி, என்ன மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு முன்னாடி இந்த யார் harsha sai ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்லப்படுறது ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று என்னென்னா, இவர் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர். இன்னொருத்தர் என்ன சொன்னாங்க, இல்லைங்க ரொம்ப வசதியான பையன் தான் இவர் வந்து, அவங்க அப்பா ஒரு தொழிலதிபர். harsha sai ஒரு எட்டு வயதாக இருக்கும் பொழுது அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. அப்பாவுடைய வளர்ப்பில் தான் வளர்றாரு. ஆனால் நல்ல பையன், சொந்த ஒரு வைசாக், வைசாக்கில் அங்கேயே ஒரு பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு மகாத்மா காந்தி யூனிவர்சிட்டியில் பிடெக் முடிச்சுட்டு வராரு. வந்த பிறகு அவருக்கு ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செய்யணுன்ற ஒரு ஆசை. அப்படி வித்தியாசமாக செய்கிற ஒரு காலகட்டத்தில் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறார். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும்போது ஃபிட்னஸ் சம்மந்தமான சில வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டே இருக்கார். அவரே தான் வந்து இந்த உணவை எடுத்துக்கங்க, இப்படி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இப்படிலாம் வந்து நல்லா கரெக்டாக இருங்க அப்படிலாம் சொல்லும்போது அதுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குது. இல்லை இதை தாண்டி ஏதாவது வித்தியாசமாக பண்ணமே வித்தியாசமாக பண்ணமேன்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. வித்தியாசமாக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, பார்வையாளர்களை நம்ம வந்து சேனலுக்குள்ளே கொண்டு வர்றோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று புதுமையாக பண்ணோம் அப்படின்பொழுது, வைசாக் தாண்டிய ஒரு பகுதியில் ஒரு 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 பகுதியில் ஒரு ஒரு பின்தங்கிய ஒரு பகுதி, புறநகர் பகுதியில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்குது அப்படின்ட்டு அங்கே உள்ள மக்கள் நம்புகிறாங்க.
ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க வந்து, உள்ளூர்காரனுக்கு பேய் பயம்னா வெளியூர்காரனுக்கு நாய் பயம் அப்படின்வாங்க. அவனை உள்ளூர்காரனுக்கு எங்கெங்கே யார் யார் செத்தா என்ன பண்ணான்லாம் தெரியும். அது இந்த இடத்துல இவன் இருந்தால் இவன் ஆவியாக சுற்றுவான் அப்படின்லாம் தெரியும். வெளியூர்காரனுக்கு என்னன்னா நாய் எங்கெங்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் வருவான். அதை போல் வந்து அந்த வீட்டின் மீது தொடர்ச்சியாக வதந்தியோ உண்மையோ அதுக்குள்ளே பேய் இருக்குது, அந்த பக்கமே யாரும் போகாதீங்க அப்படின்றாங்க. நம்ம பல திரைப்படங்கள்லாம் கூட பார்த்துருக்கோம். அந்த திரைப்படம் அதை அதை வச்சு மையமாக வச்சு பல திரைப்படங்கள் பல மொழிகளில் வந்திருக்குது. இப்போ இந்த வீட்டை தேர்ந்தெடுக்கிறாரு harsha sai. அப்போது அவருடைய நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இது தேவையில்லாத வேலை, ஊரே நம்புது, இதில் போய் சிக்கலில் ஏதாவது மாட்டிக்க போகிற அப்படின்றாங்க. இல்லை, நான் மட்டுமே போகிறேன், நான் ஒரு கேமராவோட போகிறேன், நான் ஒரு நைட் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், உண்மையிலே பேய் இருந்ததுன்னா திரும்ப வரமாட்டேன், பேய் இல்லைன்னா வீடியோவோட வரேன் அப்படின்றாரு. அது பெரிய விஷயமாக பேசப்படுது. அந்த ஊர்க்காரர்களே அவர் வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க, வேணாம் தம்பி, இது தேவையில்லாத வேலை உங்களுக்குன்றாங்க. அப்புறம் அவன் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இவன் வியூஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஓகே, அப்படி அந்த வீட்டுக்குள்ளே போகிறாப்புல ஒரு வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்து விடியற் காலை வெளியே வராப்புல அத்தனை பேருக்கும் பெரிய ஆச்சரியம், ஊர்க்காரங்களே பெரிய ஆச்சரியம், ஏங்க இதெல்லாம் நம்புறீங்க, பேய் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த வீடியோ போடுறாப்புல பயங்கர இட்டு, தாறுமாறான இட்டு. அதில் தான் தெரிய ஆரம்பிக்குது harsha sai யாருன்னு. இந்த ஒரு ஒரு நம்ம ஒரு கண்டென்ட் எடுக்க ஆரம்பித்தோம், வித்தியாசமாக எடுக்க ஆரம்பித்தோம்னா மறுபடியும் வித்தியாசமாக எதாவது பண்ண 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 தோணும் இல்லைங்களா? அது மாதிரி வந்து தேடல் அவருக்குள்ளே வருது. ஒரு நாள் காட்டுக்குள்ளே போகிறாரு, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் ஒரு நாள் இரவு முழுக்க அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன்னு முடிவு பண்ணுறாப்புல. அதே போல் இருக்கிறாரு. சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து சேர்றாங்க. சரி, இதையே பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம், புதுசாக பண்ணுவோம் அப்படின்னு அவர் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுல அவங்க அம்மா அந்த எட்டு வயசுலேயே அவங்க அம்மா சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, பிறருக்கு வந்து உதவி பண்ணு, சிரமத்தில் இருப்பவர்கள் உன்னால் முடிந்த உதவி செய்யு, இல்லாதவங்களுக்கு சோறு வாங்கி கொடு, பணங்காசு கொடு, என்னால் முடிஞ்சது வந்து உங்கள் கையில் பத்து ரூபா இருக்குன்னா ஒரு ரூபா கொடு, நூறுரூபா இருக்குன்னா பத்து ரூபா கொடு கொடு. அது அவங்க அம்மா சொன்ன அந்த வா வாக்கு வந்து எட்டு வயசில் மனசில் பதிஞ்சிச்சு. ஒரு தாய் இல்லாத மகன் அப்பாவுடைய வளர்ப்பில் வளர்றாரு, யூடியூப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஒரு பையன் ஒரு சின்ன கம்பி மேலே உக்காந்துக்கிட்டு ஒரு கம்பி மேலே உட்காந்துக்கிட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு பாவனா பண்ணிக்கிட்டு இருக்கான். வந்து பண்ணிகிட்டு இருக்கான், சைக்கிள் ஓட்டுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை பார்க்குறாரு சை இவனுக்கு சைக்கிள் வேணும்னு முடிவு பண்ணுறான். அப்போ என்ன பண்ணுறாரு, போய் ஆசையாக போய் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. அதை ஒரு வீடியோவாக எடுக்கிறார். அந்த பையனை தாண்டி அந்த ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கிற அந்த குடும்பமே மகிழ்ச்சியாகுது. வந்து அவங்களுக்கு சைக்கிள் வந்து ஒரு பெரிய கனவு. ஒரு வட இந்திய தொழிலாளர்கள் வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. அந்த வீடியோ சக்கப்போடு போடுது. ஓகே, இதுதான் இனி இதுதான் நம்முடைய கண்டென்ட் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. சில பேருக்கு வந்து இந்த உதவி பண்ணி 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 அதுவே ஒரு போதையாக மாறிட்டு தெரியுங்களா? அவங்களால எதுவும் உதவி பண்ணாமலே இருக்க முடியாது. இருக்கிற அப்படி தான் மாறுறாரு.
ஒரு பெட்ரோல் பேங்க்கை வந்து மொத்தமாக அங்கே க இருப்பில் இருக்கிற மொத்த பெட்ரோலையும் வந்து வாங்குறாரு. வாங்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே யார் வந்து பெட்ரோல் போடுறீங்களோ, டேங்க் ஃபுல் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கு ஃப்ரீன்னு. அவ்வளோ வண்டி வந்து இதுவாகுது. harsha sai India முழுக்க தெரிய வைக்கிற வீடியோ அதுதாங்க அது. இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எங்கள் வீடியோ போட்டோம், காசு வந்தது, சம்பாரிச்சோம், போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே, இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு அந்த பண்ணுறதுக்கான மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் அதுதான் இங்கே வந்து இது திரும்ப சொல்கிறது என்னென்னா, இவர் வசதியான வீட்டு பையன்தான் அப்படின்னு. வசதியான வீட்டு பையனாக இருந்தாலும் எல்லா வசதியான வீட்டு பையனுக்கும் எல்லா வசதியான வீட்டு நபர்களுக்கும் வந்து செய்யணும்னு தோணுதா தோணிருதா? இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் இன்னொரு வீடியோ தான் இவருக்கு பெரிய வைரல் ஆகுது. வந்து என்னென்னா, இந்த வித்தியாசமாக பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. ஒரு இருபது லட்ச ரூபாய் காரு, அந்த இருபது லட்ச ரூபாய் காரை வாங்கிறதுக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் காயினாக கொண்டு போய் அந்த ஷோரூமில் கொடுக்குறாரு. அந்த வீடியோ எடுக்கிறாரு. ரைட்டு. இது ஒரு ஒரு வியூவர்ஸ் வந்துட்டாங்க, பெரிய சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இப்படிலாம் சேனல் தொடங்கப்பட்டது. ஒரு வீட்டை ஒன்று பார்க்குறாரு. அந்த வீட்டு வந்து ரொம்ப வீடு கூட இல்லை, அது வந்து ஒரு தார் பாய் போட்ட ஒரு உள்ள அடங்கின ஒரு குடிசை வந்து, இந்த பாழங்குடிசைன்னுவாங்க நம்ம ஊர்லாம் வந்து அப்படியே உள்ளே அடங்கி போயிருக்கும், குனிஞ்சு தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்கும். அதில் வந்து ஒரு பார்பர் வெளியே வச்சு, வெளியே மரத்தடியில் வச்சு, இன்றைக்கும் இருக்குது ஊர் பகுதியில், ஒரு சின்ன சேர் போட்டு முடி வெட்டுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு நபர்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. பேச்சு கொடுத்தோடனே, இந்த வீடெலாம் என்னால் கட்ட முடியாதுங்க, சும்மா ஒரு கூரை வெஞ்சு கொடுத்தா கூட போதும் எனக்கு. ரெண்டாவது பார்பர் ஷாப்லாம் என்னால் வைக்க முடியாது, இந்த மரத்தடியில்னா இன்னொரு மரத்தடி, மழைக்காலம் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கான வாடிக்கையாளர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு குறைஞ்ச விலையில் தான் நான் வந்து இந்த காசுலாம் வாங்குகிறேன். சில பேர் போய் அந்த ப இதுல பியூட்டி பார்லரில் போய் வெட்டிக்கிறவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வீட்டு மேலே தான் ஒரு பெரிய கனவாக இருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த ஃபேமிலியை வந்து கேரளாவுக்கு வந்து டூர் அனுப்புகிறார். harsha sai, சரி டூர் போயிட்டு வாங்க நீங்கள் அப்படின்ட்டு. எங்களுக்கு எதுங்க டூருன்னு, நீங்கள் போயிட்டு வாங்க, போய் மூணாறு இதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு ஒரு பேக்கேஜில் போட்டு அனுப்பிச்சி விட்றாரு. அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாயிடுது. அந்த டூர் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ஒரு பிரமாதமான ஒரு வீடு, அதோடு சேர்ந்து ஒரு பார்பர் ஷாப்பும் கட்டி கொடுத்துருக்காரு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் அதற்கான செலவு. கண்ணீர் வடிக்கிறாங்க, காலில் விழுந்து விழுறாங்க. ஐயோ நான் வேணாம் வேணாம், நான் ஒரு இருபத்தி மூணு வயசுக்காரன், உங்களை விட வயசில் சின்னவன் அப்படின்னு. இதெல்லாம் சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இந்த harsha sai மீது ஒரு இளம் நடிகை, இளம் பெண் கொடுத்துக்கிற பாலியல் புகாருக்கு அவருடைய ஆதரவாளர்கள் அல்ல அவருடைய வீடியோ பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, எப்பா அந்த பொண்ணு கேட்டுக்கிறது என்னன்னா, நானும் அவரும் சேர்ந்து ஒரு சினிமாவில் நடிக்க வந்தோம், சினிமா படம் எடுக்க வந்தோம், எடுக்க வந்தோடனே கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்து என்னை நிர்வாணமாக வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை காட்டி மிரட்டி ரெண்டு கோடி ரூபாய் என்னிடம் கேட்கிறார் அப்படின்ற இந்த விஷயந்தான் வந்து லாஜிக் உதைக்குதே அப்படின்னு. லட்ச லட்சமாக செலவு பண்ணக்கூடிய ஒருத்தர் ஹர்ஷா சாய்க்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொத்து இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
லட்ச லட்சமாக செலவு பண்ணுற ஒரு நபர் வந்து ஒரு பெண்கிட்ட இப்படி தவறாக நடந்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கோடி ரூபா கேட்டார்னு சொல்கிறதுல எந்த அளவுக்கு தன்னுடைய புகழ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதோ, ஒரு சின்ன கரை பட்டுதுன்னா அந்த புகழ் வந்து சல சல சலன்னு ஒரு சீட்டு கட்டி எகிற மாதிரி கீழே எகிரிடுன்னு அவருக்கு தெரியாதா? அவர் என்ன சின்ன குழந்தையா? இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னா அவருக்கு ஆகாதவர்கள், எதிரிகள், தொழில் போட்டியாளர்கள் கடுப்பாகிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, நீங்கள் ஒரு பகுதியில் ஒரு ஊரில் ஒரு தனி நபராக போய் ஒரு நல்லதெல்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, நீங்களாக பண்ணுறீங்கன்னா அங்குள்ள உள்ளூரில் உள்ள சில அரசியல்வாதிகள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாருக்கும் எரிச்சலாகும். ஒன்று ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்னுவாங்க. இது பண்ணுறதுனால உனக்கு என்ன பயன்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அரசியலில் நீங்கள் போட்டியாக வந்துட போகிறீங்கன்ற ஒரு பயம்தான் காரணம். இதுவும் ஹர்ஷா சாய்க்கு தான காரணம் தான். லோக்கல் பாலிடிக்ஸ் அவருக்கு வந்து இதுவாகிடுச்சு. எதிர்காலத்தில் அவர் வந்து எம்எல்ஏவோ எம்பியாவோ வேற ஒரு பொசிஷனில் அரசியலில் வந்துட போகிறாருன்ற பயம், இது முளையிலேயே கிள்ளி வைப்போம் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, எம்ப ஒரு பொண்ணு வந்து தன்னை வந்து க கெடுத்துட்டான் அப்படின்ட்டு வந்து தைரியமாக சொல்லுவாளா? நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் இவங்க வந்து ஓடி ஒளியணும்? ரைட்டு சொல்லிட்டால ஓடி ஒளிய வேண்டியதுக்கான காரணம் என்ன? என்ன நிருந்து நின்று ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே அப்படின் பொழுது harsha sai தன்னுடைய இன்ஸ்டாவில் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. எல்லாத்தையும் என் வழக்கறிஞர் பார்த்து பார்த்துப்பார், எங்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, என் மேலே இருக்குது, என் வழக்கறிஞர் பார்த்துப்பார். அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெண் ஒரு சமயத்தில் வந்து அறிமுகமாகறாங்க harsha sai கிட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆல்பம் பண்ணுவோன்றாங்க. அவர் அதுக்கு ஒத்துக்கலை. அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்றாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் படம் பண்ணும்பொழுது இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தன்னுடைய புகழை இதை வந்து எடுத்துக்க பார்க்குறாங்க அப்படின்னால அதையும் அவாய்ட் பண்ணுறாரு. இல்லை நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோன்னு ஓகேன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து பிக் பாஸில் ப்ராப்ளம், ஓகே, அதனால் ஓகே இதுவாகிடுச்சு, ரைட் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணோடனே அது அந்த படத்தை எடுத்து harsha sai படம் எடுக்கிறாருன்னு உடனே நிறைய பேர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறேன், ஸ்பான்சர் பண்ணுறேன்னு வரும்பொழுது, நீங்கள் சொல்கிற இந்த இந்த இவங்ககிட்டலாம் நீங்கள் ஏன் ஃபைனான்ஸ் வாங்கக்கூடாது, ஸ்பான்சர் வாங்கக்கூடாது அப்படின்பொழுது அதை மறுக்கிறார். மறுத்து நாமளே பண்ணுவோம் அப்படின்னு முடிவாகி எடுக்கிற அந்த படம் வளர்ந்துக்கிட்டு வர நேரத்தில் தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டு அந்த பெண் வைக்க வைக்கிறார். இதுதான் நடந்தது. இதில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்னு. சரி, ஓகே, இப்போ கேஸ் எடுத்தாச்சு. இன்னும் இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் harsha sai கைது செய்யப்படவில்லை, இல்லை விசாரணைக்கு வரலை. வந்து இது என்ன சொல்கிறாங்க, ஒரு தரப்பு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், சொல்லியாச்சு இல்லை மெடிக்கல் டெஸ்ட் எடுங்க, அதில் தெரிஞ்சு போய்ட்டுன்றாரு. அந்த மெடிக்கல் டெஸ்ட்டுக்கும் ஒத்துக்கணும் அப்படின்னு பொழுது ஓகே, என்னுடைய வழக்கறிஞர் பார்த்துக்கிறாரு, என் மேலே அபாண்டமான குற்றச்சாட்டு அப்படின்ற இடத்துல ஒதுங்கியிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குது. வந்து அந்த வீடியோவில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏதோ ஒரு ஃபோன் எடுத்து காட்டுறாரு. காட்டினவுடனே அந்த பொண்ணு வந்து ரொம்ப கோபமாகி அங்கேருந்து கிளம்பி போயிடுறா.
அப்போ வந்து harsha sai அந்த வீடியோ தான் உன் ஃபோனில் இருக்குது பாரு உந்த அப்படின்னு மிரட்டுறாரு அப்படின்ற ஒரு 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 புகார் ஒன்று உருவாகிருக்கு. அதே சமயத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு ஆடியோ ஒன்று, ரெண்டு பேரும் பேசுகிற தெலுங்கில் பேசுகிற ஆடியோ ஒன்று வைரல் ஆகுது. அந்த ஆடியோ வந்து பொய்யான ஆடியோ அப்படின்னு harsha sai தரப்பில் சொல்லப்படுது. இதில் உண்மை பொய் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம லாஜிக்காக பார்க்கும்போது நிறைய பேர் harsha sai சம்மந்தப்பட்டவர்கள் அவருடைய ஃபேன்ஸ் அவருடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள சில நன சில பேரெல்லாம் கேட்டப்போது பார்த்தீங்கன்னா எங்கள் இதே தான் சொல்கிறாங்க. வந்து எங்கள் ஒருத்தர் வந்து புகழோட உச்சியில் இருக்கார், அவர் வந்து லட்சக்கணக்கில் அவர் செலவு பண்ணுறாரு. ஒருத்தருக்கு பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு போய் கத்த கத்தியாக நோட்டு எடுத்து கையில் கொடுக்குறாரு. பணம் பணம்னு பார்க்கல, அவர் ஏங்க போய் ரெண்டு கோடி ரூபாய் கொட்டு கேட்டு மிரட்ட போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ரொம்ப ஒரு சில பேர் தான் வந்து என்ன சொல்கிறாங்க, ரைட்டு அந்த பொண்ணு தரப்புலையும் சொல்லியிருக்குல்ல, விசாரணை தானே, போலீஸ் தானே விசாரிக்குது, வந்து உண்மையை சொல்லட்டுமே அப்படின்ற ஒரு வாதம் போயிட்டுருக்கு. இருப்பவன் கொடுத்தால் இல்லாதவன் என்பவன் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. அதே மாதிரி இருப்பவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான், இல்லாதவன் இருக்கவே மாட்டான் அப்படின்போது அந்த இல்லாதவன் இருக்கவே மாட்டான் அப்படின்ட்டு வந்து இருக்கக்கூடாதுன்னு சில பேர் தடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. முழுமையான இதனுடைய விசாரணை, முழுமையாக இதனுடைய யார் மீது தப்பு, உண்மையாகவே வந்து இந்த இந்த குற்றம் நடந்திருக்கிறதா அப்படின்றத வந்து harsha sai வந்து விசாரணைக்கு வந்த பிறகு தான் இது தெரிய வரும். என்ன என்பதை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.